அட, என்ன போன் வருது? சரளா. ஹலோ, சொல்லு சரளா.
அக்கா, இன்னைக்கு அம்மாவோட பிறந்த நாள்.
என்னது, அம்மாவோட பிறந்த நாளா? அடட, நான் மறந்தே போயிட்டேனே.
அதுக்கு தான் இப்ப கால் பண்ணிருக்கேன்ல அக்கா. மறக்காம சாயந்தரம் வந்துருங்க. அம்மாக்கு பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணிடலாம்.
சரி, நான் வந்துடுறேன்.
என்னம்மா, இன்னைக்கு பாட்டிக்கு பிறந்த நாளா?
ஆமாமா, இன்னைக்கு பாட்டியோட பிறந்த நாள். சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வாங்க.
என்ன, பாட்டி வீட்டுக்கா? வா மோனிகா, நம்ம சீக்கிரம் கிளம்பி பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
ம், சரிண்ணா.
சரி பசங்களா, நீங்க போய் ரெடி ஆயிட்டு வாங்க. அதுக்குள்ள நான் தம்பியை ரெடி பண்ணிடுறேன்.
சரிம்மா, வாண்ணா போய் கிளம்பலாம். ஆமா, நாங்க ரெடி ஆயிட்டோம்.
கிளம்பிட்டீங்களா? சரி, பாட்டிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வாங்க போங்க.
பாட்டிக்கு gift வாங்கணுமா? சரி சரி, நான் போய் பாட்டிக்கு சூப்பரா ஒரு டாய் வாங்கிட்டு வரேன். அவங்க அதை பார்த்த உடனே செம்மையா சந்தோஷப்படுவாங்க.
என்னது, பாட்டிக்கு டாய் வாங்குறியா? பாட்டின்னா குழந்தையா டாய்ஸ வச்சு விளையாடுறதுக்கு? என்னங்கம்மா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆமா ஆமா, சரிதான். அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. பாட்டிக்கு போயிட்டு ஒரு நல்ல கேக்கா வாங்கிட்டு வாங்க போங்க.
ம், சரிம்மா. அம்மா, நான் கேக் வாங்கின்னு வந்துட்டேன்.
சரி, வாங்கிட்டு வந்துட்டீங்களா? வாங்க போலாம்.
அக்கா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க.
பர்த்டே பாட்டி.
Thank you பசங்களா.
அட, வீடு ஃபுல்லா டெக்கரேட் பண்ணிருக்காங்க, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு.
பாட்டி, உங்களுக்காக நான் கேக் வாங்கின்னு வந்திருக்கேன். கேக் கட் பண்ணுங்க.
சரிப்பா, முதல்ல சாப்பாடு சாப்பிடலாம், அப்புறமா கேக் கட் பண்ணி சாப்பிடலாம்.
எனக்கு கேக் வேணும், தாங்க.
ஏய், அவ்வளவு பெரிய கேக்க வீணாக்கிட்டானே.
ஐசக், நீ சரியான குறும்பு பையன். அவ்வளவு பெரிய கேக்க வேஸ்ட் பண்ணிட்ட. இப்ப பாட்டி என்ன கேக் கட் பண்ணுவாங்க?
நீ கவலைப்படாத மோனிகா, இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் இன்னொரு கேக் ரெடியா வாங்கி வச்சிருக்கேன். இதை பாரு.
ஹை, இன்னொரு கேக்கா? பாட்டி, இந்த கேக்க சீக்கிரமா கட் பண்ணிடுங்க, இல்லனா ஐசக் வந்து தள்ளி விட்டுற போறான்.
சரி பசங்களா, கேக் வெட்டலாமா?
Happy birthday to you, happy birthday to you. பாட்டியோட பர்த்டே பார்ட்டியை கொண்டாடினது செம்ம ஜாலியா இருக்கு.
சந்தோஷமா இருந்ததா மோனிகா? வாங்க, உங்களுக்காக நான் gift வச்சிருக்கேன், வந்து வாங்கிக்கோங்க.
ஐ, ரிட்டர்ன் கிஃப்டா? Thank you பாட்டி.
நான் உடனே இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறேன். ஹாய், எனக்கு பிடிச்ச டால். Thank you பாட்டி.
மோனிகா, இங்க பாரு, எனக்கு பால் வந்திருக்கு.
அண்ணே, எனக்கு டால். இங்க பாரு, எவ்வளவு அழகா இருக்கு. என்னால இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணவே முடியல.
குடு ஐசக், நான் திறந்து தரேன். அட, ஐசக்குக்கு சூப்பர் காரா இருக்கே. என்ன பண்றது? பேசாம இந்த காரை நம்ம வச்சுக்கலாம். ஐசக், இங்க பாரு, உனக்கு பாட்டி பால் கொடுத்திருக்காங்க, இந்தா.
இந்த கார் ரொம்ப சூப்பரா இருக்கு, இதை நானே வச்சுக்க போறேன். ஐசக்கு, இது ஒண்ணும் உன் கிஃப்ட் இல்ல, உன்னோட கிஃப்ட் பால் தான். இது என் கிஃப்ட்.
சோம்பேறி பையில தம்பி ஏன்டா அழ வைக்கிறேன்? அந்த காரை தம்பி கிட்ட குடுறா. இவ்வளவு பெருசா வளர்ந்துட்டு பொம்மைய வச்சு விளையாடுவியா? குடு தம்பி கிட்ட.
சரி, இந்த காரு.